எங்கேயோ போச்சு எங்கள் அண்ணி வேற எங்கே இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்க வேற உரம்பரம் வந்திருக்கிறாங்க. போய் கூட்டிகிட்டுனாலும் வரலாம். சட்டனா பனங்கிழங்கு போட்டிருக்குது, பிள்ளைங்களுக்கு பிடுங்கி வேவிச்சு கொடுக்கலன்னா அதுக்கும் நேரம் இல்லை. உரம்பரம் வந்துக்கிறாங்க, பிடுங்காத இன்னைக்கு வேவிச்சு கொடுத்துட்றேன். பாவா பாவா எங்கே இருக்கிற? வா, உரம்பரம் வந்துக்குது. உன்னை வர சொன்னாங்க, பேரனும் பேரன் முன்னாடி வந்துக்கிறாங்க.
எந்த பேர பொண்டாட்டி?
ஆ அப்புறம் அதுதாங்க கூட்டி போகிறதுக்கு வந்தேன்.
ஆ ஆ
வா போய் நேரமாக பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பலகாரம் செய்யலாம் வா.
சரி
நல்லா வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
சரி, நானும் எந்த வேலையும் பண்ணுறீங்க?
ஆ போய் என்ன பலகாரம் செய்யலாம்?
ஆ
போய் என்ன பலகாரம் செய்யலாம்?
வாரம் சொல்றீங்க.
பிள்ளைங்களுக்கு ஒப்பிட்டு சுத்தா சாப்பிடுவாங்க ஆசையா, அதனால ஒப்பிட்டு செய்யலான்னு இருக்கிறேன்.
ஆ ஆ சரி
சரி வா போய் ஆளுக்கு ஒரு நாள் செஞ்சு பிள்ளைங்களை போய் எடுத்து பேராண்டி குழந்தையெல்லாம் எடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
ஆ ஆ
எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடலாம்.
ஆ
கொள்ளுக்காய் இப்போ நல்லா காய்ச்சிக்கிச்சு.
ம்
நாளைக்கு ஆள் வந்தால் ரெண்டு ஆள் விட்டு எல்லாம் அறுத்து போடலாம்.
சொல்லிக்கிட்டாங்க ஒரு ஆளுங்க. ஆ வரும் ஆள் வரலையே, என்ன பண்ணலாம்?
பார்க்கலாம் நாளைக்கு தூரமாக அங்கே போய் ஆளுங்க இருக்கிறதால கூட்டிகிட்டு வரலாம்.
சரி அப்பா வேத்து வாசிச்சு
நம்ம மூச்சு வாங்குது,
கீழே குமிஞ்சு வேலை செஞ்சால் ஆகுது.
சளி பிடிச்சிச்சா அப்படின்னா போய் ஒரு ஊசி கூட போட்டு வந்துடலாம்.
ஆ
வா பேராண்டிக்கிற போய் அஞ்சு நிமிஷத்தில் போட்டு வந்துடுவோம். ஆள் கிடைக்காத ஓடிடுறோம். ஒரு நாலு ஆளை பார்க்கலாம்.
என்ன பண்ணுறது?
எங்கேயும் நாளைக்கு ரெடி பண்ணி இந்த கொள்ளுக்காயெல்லாம் அறுத்து அடித்தா தான் கேட்குறவங்களுக்கு கொள்ளு அனுப்ப முடியும்.
ஆ ஆமாம்.
பார்சல் போடுறதுக்கு கொள்ளு வீட்டில் எல்லாம் ஆயிடுச்சு.
ஆ
இதை ஆச்சு என்ன அடித்து போட்டால் எல்லாம் புது கொள்ளு நல்லா இருக்குது, அனுப்பலாம்.
ம் ஆ சரி. ஆள் வந்துன்னா ரெண்டே நாள் பிடிங்கி அடிச்சிடலாமே.
ஆ ஆள் வர்ற நாளைக்கு அங்கே மயிலே இருப்பார்ல, மருமம் போகுது, அங்கிட்ட சொல்லி விடலாம், கூட்டிகிட்டு வரட்டும்.
ஆள் வராதான் இப்போ முழிக்குது. ஆ சரி, இவ்வளோ தான் பிடுங்கிச்சு.
சரி
இதுலேருந்து அது வரைக்கும் தான் உருட்டணும், ஒன்றும் பண்ண முடியல.
சரி சரி. ஆள் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது.
துளசி சளி பிடிச்சிக்கிச்சு. இந்த துளசி தின்னா சளி இரும்பல் நின்று போயிடும். அதுக்காக அரை கிலோ கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. புடச்சி நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். புடச்சிட்டேன். தண்ணியில் கொட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஊறத்துக்குள்ள நம்ம மாவு பிணைஞ்சிக்கலாம். ஒப்பிட்டுக்கு மாவு பிணைய போகிறோம் பாருங்க. அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கிட்டேங்க. இது மாவு எப்படி பிணையிறதுன்னு பாருங்க.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
சரி,
பாதி. ம்
அடுத்தது என்ன போடலாம்?
சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கா.
சரி
கலர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சரி
தண்ணி வச்சு கொஞ்சம் வேலைங்க.
சரி பிணைஞ்சிக்கலாம். ஊற்று.
கொஞ்சம் ஊற்றா. கொஞ்சம்.
அவன் மாவு எவ்வளோ பத்தல மே பேஞ்சா சரியாக போயிடும்.
ஆ ஆ இலக்கமாக பேஞ்சாவே சரியாக போயிடும்.
பூரிக்கு மாவு பிணையிறோம்ல, அதை விட கொஞ்சம் இலக்கமாக பேஞ்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் சொன்னேன்.
ஆகாது. போ உள்ள மாவு வெட்டியே ஒப்பிட்டுக்கே போட்டுறதுக்கே எனக்கு கெட்டியாக இருந்தாக்கா போத்த முடியாது.
அது என்ன பெற்றுட்டா போட்ட
மாவை உள்ள வெட்டியே மைதாவை போத்தணும். நம்ம காட்டில் விளைஞ்ச கடலக்கொட்டை கூம்பு கூம்புன்னு ஆட்டிட்டு வந்தால் எப்படி மணக்குது பாருங்க, மஞ்சள் கலரா பச்சை தண்ணி ஆட்டம்.
மஞ்ச கொம்பு ஆட்டுருக்குது.
கொஞ்சமாக ஊற்றிக்கோ, கையில் பிடிக்காத அளவுக்கு. ம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டா ஊற்றலாமா?
ஊத்துட்டேன். மாவுங்க இப்படி பிணைஞ்சா கையில் ஒட்டாமல் வரணுங்க. அதுதான் பதம், கரெக்டான பதம். அந்த மாதிரி தான் மாவு பண்ணிடணும். பாருங்க எப்படி பாருங்க, வாழைப்பழம் மாட்டம் மாவு பிணைஞ்சு எடுத்துக்கிற பாருங்க, கையிலேயே ஒட்டல. இப்படி தாங்க மாவு பிணைஞ்சது தாங்க பதம். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, வாழைப்பழம் மாட்டம் பிணைஞ்சிட்டேன். இதான் என் கையிலையும் மாவு ஒட்டலையும் பாருங்க. இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே பூரணத்துக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். பருப்புங்க நம்ம சுண்டில் வேவிச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோமே, அந்த பதத்தில் வேவிச்சு கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. வெள்ளை வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை சர்க்கரை தேவைப்பட்டால் சர்க்கரையும் போட்டுக்கலாம். நாங்கள் வெள்ளை தாங்க போடுறோம், நீங்கள் சர்க்கரை வேணுன்னா கூட போட்டுக்கலாம். இது கூடயே சுக்கு ஏலக்காய் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கலாம். இந்த கடலப்பருப்பும் வெள்ளத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பதமாக நீங்களும் அரைச்சி எடுத்துங்க. சுக்கு ஏலக்காயை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இது போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் பூ கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது போட்டால் நல்லா குங்குமம்னு வாசமாக இருக்கும்.
அத்த
பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா உருட்டிக்கலாம்.
ம் ம் தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அந்த மாவு தட்டு.
இந்த மாதிரி வச்சு இப்படி மடக்கணுங்க. இப்படி மூடிட்டோம்னா அது தெரியாது. சரியா? இப்படி தான் செய்யணுங்க.
அதுக்குள்ளே நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ம் சட்டி காஞ்சிட்டியே எண்ணெய் தடவு.
சரி,
ஓரம் பாதி தடவு.
மைதா மாவில் க கடலப்பருப்பு ஆட்டிங்க, உள்ளே வச்சு மூடி தோசைகளில் வச்சு அமுத்துனா அதுதான் ஒப்புட்டுன்னு சொல்கிறது.
காஞ்சிட்டியே ஒப்பிட்டு வச்சுக்கலாம்.
ஆ, போட்டுக்கலாம்.
இப்படிதான் தட்டி விடணும்.
தட்டி தட்டி விட்டாதாங்க இதுதான் ஒப்புட்டுன்னு சொல்கிறது. பாருங்க எப்படி போட்டுக்கிறோம்னு. ம்,
அதையும் தெளிப்பு என்ன தடவு எண்ணெய் வச்சிட
நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஒப்பிட்டு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
உப்புட்டு செஞ்சிருக்கிறேன், சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஆ. ஆ. சரி சொல்றேன்.
ஆ.
சூப்பரா இருக்குதே.
சூப்பரா இருக்குது.
ஆ.
நல்லா நெய் எல்லாம் ஊற்ற கும்மு கும்முன்னு இருக்குதா?
ஆ.
ம்.
அருமையா இருக்குது.
ஆமா, நம்ம நாளாகி போயிடுச்சு சாப்பிட்டு.
ஆ.
அருமையா இருக்குது எனக்கு.
ஆ.
பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதாயான்னு சொல்லுவாங்க பிள்ளைங்களாம்.
ஆ.
ஆ. நீங்களும் வீட்டில் இருக்கிறீங்க, செஞ்சு பாட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. RETTAROSA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
அப்படியே பக்கத்துல
பக்கத்துல இருக்கிற பெல்ல அப்படியே அனுப்புங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.